நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாயக்கர்பட்டி வேம்படி மாடசாமி கொடை விழாவினை முன்னிட்டு அருமையான வாய்ப்பினை வழங்கிய அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு நிகழ்ச்சியினை பக்தி தெம்மாங்கு பக்தி நடனம் இணைந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியினை தர இருக்கின்றோம்.
நாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது பாடகத்தண்டை கொலுசும் பச்சை வைடூரியமும் இச்சையாமிழைத்திட்ட பாதசரசிலமின் ஒளியும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலையழகும் முழுதும் வைடூரியமும் புஷ்பராகத்தினால் முடித்திட்ட தாலியழகும் சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொன்கங்கணமும் ஜெகமெல்லாம் விளைவிற்று முகமெல்லாம் பொலிவுற்று சிறுகாது கொப்பினழகும் அத்தி வரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியினாற் சொல்லத்திரமோ இந்த அழகான நாயக்கர் பட்டியிலே புகழாக வீற்றிருக்கும் ஸ்ரீ துர்க்கையம்மன் ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மனே போற்றி, ஸ்ரீ காளியம்மனே போற்றி.